ஏய், இந்நேரத்துல எங்கடா போயிட்டு வர?
தெரிஞ்ச பையன் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
பையன் வீட்டுக்கா பொண்ணு வீட்டுக்கா? ஆமா, மூணு நாளா காலேஜுக்கே போலியாமே. எப்ப பாரு ஏதோ ஒரு டெய்லர் கடையிலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கியா? அந்த கடைக்கு எதிர் வீட்டு பெண்ணோட ஊரை சுத்திட்டு இருக்கியா? இதெல்லாம் நிஜம்தானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, சும்மா யாரோ வேணும்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க.
மத்தவங்க சொல்றது இருக்கட்டும், இப்ப நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்க. செல்விக்கும் உனக்கும் கல்யாணங்கிற விஷயத்த நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். அதை விட்டுட்டு வேற அபிப்பிராயத்துல நீ ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா பின்னால ரொம்ப அவஸ்தைப்பட வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
ஹலோ, வாங்க சார், உட்காரு. இன்னைக்கு காலேஜ் லீவுங்களா சார்?
நான் போகல.
உடம்புக்கு ஏதாவது சரியில்லைங்களா?
ம், மனசு சரியில்லை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
டைலர் கடைக்கு எதிர்த்த வீட்டுல சரோஜன்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அத
நீங்க லவ் பண்றீங்க.
உங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப நாளா தெரியுமா?
தயவு செஞ்சு என்ன எதிர்ப்பு வந்தாலும் நீங்களே அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
நானும் அந்த முடிவுல தான் இருக்கேன். ஆனா அந்த பொண்ணு தான் என்கிட்ட பேச மாட்டேங்குது.
நான் வேணா என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்றேன். அதுக்குள்ள அவசரப்பட்டு ஒரு நிமிஷம் இங்க வா சார்.
அயோக்கிய ராஸ்கல்!
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நான் சொல்றது கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
தள்ளடி, தள்ளடி. ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிரு அவனுக்கு?
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வேண்டாம், வேண்டாங்க, நான் சொல்றது கொஞ்சம் என்னங்க, நான் சொல்றது கேளுங்க.
சொன்னா கூட தப்பு இல்லடா. தள்ளுங்க. என்ன திமிர்ந்தா அவன் என்கிட்ட இப்படி பேசுவான்? ஏய், பிள்ளா பெரிய புரட்சி பண்றதா நினைப்பா உனக்கு? ராஸ்கல்!
என்ன நடந்தாலும் சரி, நான் என் முடிவை மாத்திக்க போறதில்லை. செல்விக்கு எனக்கு கல்யாணங்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நான் அந்த சரோஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்ன சொன்ன?
ஐயோ, அடிக்காதீங்க, வேண்டாங்க, வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடிக்காதீங்க, என்னங்க என்னங்க அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, என்னால தாங்க முடியலையே.
தள்ளிப்புடி, விடுடி, விடுடி. என்ன திமிர்ந்தா அவன் என்கிட்ட இப்படி பேசுவான்? ஏய், என்னடா பெரிய புரட்சி பண்றதா நினைப்பா
சரோஜா, இது வரைக்கும் சாந்தமூர்த்தி விஷயமா உங்ககிட்ட எவ்வளவோ தடவை பேசி பார்த்துட்டேன். ஆனா எந்த பதிலுமே சொல்லாம மௌனமாவே இருந்துட்டேன். இன்னைக்கு அவரோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? இன்னையோட அவர் வீட்டை விட்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இப்ப அவர் மாத்தி கூட துணி இல்லாம என்ன உதவிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
தயவு செஞ்சு நீங்க அவரை வீட்டுக்கே போக சொல்லுங்க.
இனி அது முடியாது. வீட்டுல அவங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவரை தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அவர் முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிருச்சு. இத்தனைக்கும் காரணம் நீதான். உன்னை அவர் உயிருக்குயிரா காதலிச்சதுனாலதான் இத்தனையும் நடந்திருக்கு. இனியும் நீ மௌனமா இருந்தீன்னா அவரும் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவாரு.
இங்க பாரு, இங்க பாருண்ணா, ஆயுள் பூரா அழுதாலும் உன் வேதனை தீர போறதில்லை.
நீங்க உங்க வீட்டுக்கு போயிடுங்க.
நான் போறதுனால உனக்கு நிம்மதி கிடைக்குமா?
உங்க நிம்மதிக்காக நான் சொல்றேன்.
உன் கஷ்டத்துல பங்கெடுக்கிறது தான் எனக்கும் நிம்மதி.
தயவு செஞ்சு
போகணும்னு மட்டும் சொல்லாத. ரெண்டு பேருமா வாழ முயற்சி பண்ணுவோம். இல்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே போவோம்.
சரோஜா, ஒண்ணு அவரை போக சொல்லு, இல்ல ரெண்டு பேரும் உள்ள வந்து பேசுங்க.
நீங்க உங்க வீட்டுக்கே போயிடுங்க.
உங்க வீட்டுக்கு போவோம்.
ம், சொர்க்க வாசல் திறந்தாச்சு. எவன் டீ வாங்கி கொடுக்க வர்றானோ இல்ல வர்றவனுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோ தெரியல.
நோ நோ, இன்னைக்கு இந்த கன்சர்ன் இவ்வளவு தூரம். Thank you for that. Yes,
Sir, nylon மெட்டீரியல்ஸும் பிக்மெண்ட்டும் தீர்ந்து போயிடுச்சுன்னு மேஸ்திரி உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார்.
இன்னைக்கு சாயங்காலம் வருதுன்னு சொல்லுமா.
சரிங்க.
இந்தாப்பா உன்ன.
ம், சொர்க்க வாசல் திறந்தாச்சு. எவன் டீ வாங்கி கொடுக்க வர்றானோ இல்ல வர்றவனுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோ தெரியல.
நோ நோ, இன்னைக்கு இந்த கன்ஸ் எஸ்
சார், நைலான் மெட்டீரியல்ஸும் பிக்மெண்ட்டும் தீர்ந்து போயிடுச்சுன்னு மேஸ்திரி உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார்.
இன்னைக்கு சாயங்காலம் வரும்னு சொல்லுமா.
சரிங்க சார்.